உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சபரிமலை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரு நாள் வெயிட் பண்ணி சாஸ்தாவை பார்த்துட்டு எல்லாரும் வராங்க. இதை பற்றின உங்களோட கணிப்பு என்ன சார்?
இந்த சபரிமலையில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பன் வந்து தன்னுடைய இறை உணர்வை உணர்ந்த மூலஸ்தானம் வந்து சொரிமுத்தன் கோயில் தான். அதை விட இவங்க ஐயப்பன் கோயில் போகிறத விட இந்த சொரிமுத்தன் கோயிலில் போய் நெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுறது காலச்சிறப்பு. மக்கள் போடுறாங்க இல்லையா, இந்த போகக்கூடிய மக்களினுடைய வேவ்ஸ் இதில் வந்து இந்த தடவை அந்த கேரளா அரசு வந்து பெண்களை மேலே வரைக்கும் கொண்டு விட்டுருக்காங்க. இது பெரிய அபசாரத்துக்குரியது. ஏதோ அவன் மாலை ஓட்டுறான், நம்மளும் மாலை போடணும், சாமியை பார்க்கணுன்ட்டு ஒரு 30 நாள் ராஜ சாப்பாடு கிடைக்கி அதை வச்சுக்கிட்டு போகிறாங்க. சில பேர் 2 நாள் 3 நாள் விரதம் இருந்துட்டு போகிறாங்க. எங்களுடைய காலத்தில் உப்பில்லா சாப்பாடு தான், பத்திய சாப்பாடு தான். சுவாமியை பார்க்கணும்னா அவ்வளவு சங்கடப்பட்டு போகணும். அதுவும் ஜோதி இருந்த இடத்துல பாறையில் வைரங்கள் விளைஞ்சிருந்த பூமி. இந்த மகர நட்சத்திரம் வரும்போது அதனுடைய ஒளி அந்த பாறையில் பட்டு அப்படி ஃப்ளாஷ் அடிக்கும். இப்போம்லாம் தீபத்தை வச்சு கற்பூரத்தை போட்டு தூக்கி காமிக்கிறாங்க, அது ஜோதி இல்லை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்தில் ஜோதிட ரீதியாக பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் குலதெய்வத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரொம்ப துல்லியமாக சொல்லிட்டு இருக்க முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் தான் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தை பற்றி ரொம்ப துல்லியமாக நேயர்களுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ட் குலதெய்வத்தை பற்றின நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு குலதெய்வமும் இப்படிப்பட்ட பேர்ல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு நேயர்களே வந்துட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. அதை பற்றின நிறைய விஷயங்களும் நீங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க சார். இப்போ இருக்க விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஏன்னா நிறைய பேர் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து சபரிமலை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரு நாள் வெயிட் பண்ணி சாஸ்தாவை பார்த்துட்டு எல்லாரும் வராங்க. இப்படி சொல்லிட்டு இருக்க இந்த மாதிரியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் நிறைய பேர் வந்து ஈடுபாடோடு தான் இருக்காங்க. நீங்கள் நிறைய சபரிமலையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இதை பற்றின உங்களோட கணிப்பு என்ன சார்?
சபரிமலைங்கிறது புராதன காலத்தை தொட்டே இருக்குது. அந்த சபரிமலையில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பன் வந்து தன்னுடைய இறை உணர்வை உணர்ந்த மூலஸ்தானம் வந்து சொரிமுத்தன் கோயில் தான்.
ம்
அங்கே போய் அமைதியாக தான் இருக்கார். ஐயப்பன் கோயிலில் போய் தியானத்தில் தான் இருக்கார். அதை விட இவங்க ஐயப்பன் கோயில் போகிறத விட இந்த சொரிமுத்தன் கோயிலில் போய் நெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுறது காலச்சிறப்பு.
ம்
தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த ராசியினுடைய இது மாறும். ஏன்னா அந்த லக்னத்தில் அவங்க கும்பாபிஷேகம் பண்ணிப்பாங்க.
ம்.
அந்த கும்பாபிஷேகத்தினுடைய லக்னப்படி அதனுடைய அருளாசிகள் மாறிட்டே வரும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணுறது.
ம்.
அப்படி பார்க்கும்போது ஐயப்பனுடைய அருளாசிகள் இப்போ இருக்கக்கூடிய மக்கள் போடுறாங்க இல்லையா, இந்த போகக்கூடிய மக்களினுடைய வேவ்ஸ் இதில் வந்து இந்த தடவை அந்த கேரளா அரசு வந்து பெண்களை மேலே வரைக்கும் கொண்டு விட்டுருக்காங்க. இது பெரிய அபச்சாரத்துக்குரியது.
ம். ம்.
அவர் நித்திய தவத்தில் இருக்கக்கூடியவர்.
ம். ம்.
இந்த பெண்கள் அங்கே போகவே கூடாது.
ம்.
இவங்க சின்ன குழந்தைகளை கொண்டு காவல்துறை உடுப்பை போட்டு கேரளா அரசு அங்கே கொண்டு நிப்பாட்டிருக்கு. இது பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது.
ம். ம். ம்.
அது போக இங்கேருந்து யாத்திரிகை போகிறவங்களும் மரியாதை குறைவான ஏதோ இந்த காட்டு மிராண்டி மாதிரி டவுசர்களை போட்டுட்டு சுவாமின்னு ஒரு மரியாதை இல்லாமல் போகிறவனை இடித்து தள்ளிட்டு சாமி பாதம் சாமி பாதம்னு இடித்து தள்ளிக்கிட்டு ஒரு பக்தியினுடைய சாராம்சம் இல்லாமல் ஒரு முதியோர் போகிறாங்கங்கிறது ஒரு மரியாதை இல்லை.
ம். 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 ம்.
ஏதோ அவன் மாலை ஓட்டுறான், நம்மளும் மாலை போடணும், சாமியை பார்க்கணுன்ட்டு ஒரு 30 நாள் ராஜ சாப்பாடு கிடைக்கி அதை வச்சுக்கிட்டு போகிறாங்க. சில பேர் 2 நாள் 3 நாள் விரதம் இருந்துட்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
எங்களுடைய காலத்தில் உப்பில்லா சாப்பாடு தான், பத்திய சாப்பாடு தான்.
விரதம் இருந்தாலே.
நாங்கள் போகும்போது, ஆமாம், நாங்கள் மாலை போட்டு போகும்போது பத்திய சாப்பாடு, உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது.
ம்.
அப்படி சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் போவோம். நாங்கள் போகும்போது வீட்டை விட்டு மாலை போட்டிருக்கோம், வெளியே வந்துட்டோம்னா வெளியே நிற்கிற பெண்கள் சாமி வருது அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க.
ஆ ஆ.
அப்படி ஒரு காலகட்டம். என்னை பெற்ற தாய் கூட பக்கத்தில் வரமாட்டான். எங்கள் பாட்டி தான் எனக்கு சாப்பாடெலாம் போட்டது. அப்படிப்பட்ட காலத்தில் சுவாமியை பார்க்கணும்னா அவ்வளவு சங்கடப்பட்டு போகணும்.
ம். ம்.
போகும்போது கோடாரி, மண்வெட்டி, அருவா, அரிக்கலாம் லைட்டு, மண்ணெண்ணெய், தார்பாய் இவ்வளவும் கொண்டு போகணும்.
ஓ.
சமையலுக்குன்னு ஒரு பாத்திரமும் கொண்டு போகணும். ஒரு 48 மலைக்கு மேலே போயிருக்கிறோம்.
ம்.
அவ்வளவு சங்கடங்களை அனுபவித்து தான் அங்கே இறைவனுடைய ஜோதியை பார்த்தோம். அதுவும் ஜோதி இருந்த இடத்துல பாறையில் வைரங்கள் விளைஞ்சிருந்த பூமி. இந்த மகர நட்சத்திரம் வரும்போது அதனுடைய ஒளி அந்த பாறையில் பட்டு அப்படி ஃப்ளாஷ் அடிக்கும்.
ம்.
தென்னை குருத்து எப்படி இருக்கும் அதே மாதிரி ஃப்ளாஷ். இப்போம்லாம் தீபத்தை வச்சு கற்பூரத்தை போட்டு தூக்கி காமிக்கிறாங்க. அது ஜோதி இல்லை. அந்த ஜோதி பார்த்தவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. இருக்கும் அவ்வளவு திவ்யமான ஒரு இடம். அந்த கோவிலில் மரியாதை கெட்டு அவன் கேரளாக்காரன் போலீஸ் நம்ம இங்கே பார்த்து கேட்குறான், எடோய் நீங்களை யார் விழிச்சது, ஏன் இவிட வந்துட்டுண்டு, நாட்டுக்கு திரும்பி போடா அப்படின்னு.
ம். ம்.
இதில் பாதி ஐயப்பன் மாதிரி திரும்பி வந்துட்டாங்க, சன்னதிக்கே போகல.
ஓகே.
மரியாதை குறைவான கேரளா அரசு மரியாதை குறைவான விஷயங்களை கையாண்டது.
ம். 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 ம்.
இவங்க பண்ண மாதிரி தமிழை நினச்சா கேரளா பிச்சை தான் எடுக்கணும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் இருந்தால் எல்லா ஜாமான்களும் கேரளாவுக்கு போகுது. ஒரு சின்ன உப்புலேருந்து அடிமட்ட அரிசி வரைக்கும் இங்கே இருந்தால் போகுது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டு மக்களை, ஆந்திரா மக்களையும் கர்நாடகா மக்களையும் கேரளா அரசு இவ்வளவு இழிவாக நடத்துறது ஒரு அந்த சிஎம்க்கு ஒரு பெரிய கண்டனத்துக்குரியது.
ம். ம்.
அவருக்கு சுவாமினாலே பிடிக்காது. எனக்கு இப்போ கப்பம் கட்டி நான் பாதுகாப்பு கொடுக்கணும்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதில் ஒத்துக்கிடாதனால இவர் வாட்டுக்கு பெண்களை விட்டு மேலே பல இடத்தப்பட்ட தடியடி பண்ணவும் மக்களை ஐயப்ப பக்தர்களை அடிக்கவும் பெரிய தவறு. ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறத விட இனி சொரிமுத்தையன் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா நம்பூதிரிட்ட கேளுங்க, ஐயப்பனுடைய மூலஸ்தானம் சொரிமுத்தன் கோயில் தான்.
ஆ ஆ ஆ.
ஐயப்பன் வந்து வேட்டைக்கு வந்த முதல் இடம் சொரிமுத்தையன் கோயில்.
ஆ.
அவருக்கு இறை உணர்வை, நீ இறை பிறவி அசுரனை அழித்து மக்களுக்கு அருளாசி புரியறக்க வந்தவன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த இறை உணர்வை உணர்த்தின இடம் சொரிமுத்தன் கோயில். சொரிமுத்த ஐயன் கோயில்னு சொன்ன காரணமே அவருக்கு அந்த உணர்வுகளை கொண்டு வரும்போது தேவர்கள்லாம் பூவை முத்தும் நவரத்தனங்களையும் அப்படி மேலே அப்படியே போடுறாங்க, சுவாமி மேலே போடுறாங்க. அதுதான் சொரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது போடுறதுங்கிறது தமிழில் சொரியிறது இன்னும் ஒன்று உண்டு.
ம் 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 ம்.
அப்படிப்பட்ட பேர் வாய்ந்த இறைவனால், இறை உருவங்களால் அந்த பேர் சூட்டப்படுது. அதே மாதிரி முதல் முதல் இறைவனுக்கு திருமேனி உருவங்கள் வந்ததும் சொரிமுத்தங்கோயில் தான்.
ம் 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 ம்.
உலகத்திலேயே இறைவனுக்குன்னு உருவங்கள் கொண்டு வழிபாடு செய்தது அந்த சொரிமுத்தங்கோயில்.
ம்.
அதுதான் உலகத்தில் மக்களுக்கெல்லாம் குலதெய்வமாக வந்தது. நீங்கள் எந்த குலதெய்வத்தை எடுத்தாலும் அதில் சுவாமி சாஸ்தா இல்லாமல் இருக்காது. சாஸ்தா தான் மூலக்கடவுள். மகாலிங்கம், சாஸ்தா, அதுக்கப்புறம் துர்க்கை. துர்க்கைங்கிறது பேச்சியம்மன், பிரம்மராஜ ரிஷி. பிரம்மராஜ ரிஷியை பெரியாச்சின்னு சொல்லி வழிபாடு பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
அந்த பேச்சு பிரம்மராஜ ரிஷி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சுடலையும் இருக்கும்.
ம்.
அது சிவ அவதாரத்தில் ஒரு வர்றது, அது பின்னாடி சொல்லுவோம்.
ஓகே.
இப்படிப்பட்ட ஐயப்பன் கோயிலில் மக்களை மதிக்காமல் இந்த தடவை போனால் பாதி பேர் அடிபட்டு தான் வந்திருக்காங்க.
ம். கண்டிப்பா.
என்னுடைய மருமகனும் நான் சொன்னேன், மருமகனும் என் பேர பிள்ளையும் போனாங்க.
அ.
போயிட்டு வார வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு சங்கடத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு நம்ம மக்களுக்கும் நம்ம 3 மாநிலத்து மக்களுக்கும் இது ஒரு அனுபவம். அதனால் இனிமேல் நீங்கள் போகணும்னா சொரிமுத்தன் கோயில் போங்க. சொரிமுத்தன் கோயிலில் என்ன பவர் இருக்கோ இதே பவர் தான் அங்கே.
ம்.
சொல்லப்போனால் ஐயப்பன் கோயிலை விட சொரிமுத்தன் கோயிலில் பவர் ஜாஸ்தி.
ம் ம் ம்.
சுவாமி தன் உணர்வை உணர்ந்த இடம், தன்னுடைய முழு ஆதிக்கத்தையும் கொண்ட இடம்.
ம் ம்.
அங்கேயாவது தவம் இருக்கார், இங்கே அப்படி இல்லை. அங்கே சிலை கிடையாது. எங்கே ஐயப்பன் கோயிலில் கற்சிலை கிடையாது.
ம் ம்.
கற்சிலை அடித்து உடச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மதுரையை சார்ந்த ஒருவரால் சிலை உருவாக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டது. முதல் தன்னுடைய சாஸ்தாவுக்கு உருவச்சிலைன்னு இருக்கிறது சொரிமுத்தன் கோயில் தான்.
ம் ம்.
அதனால் பூர்வாங்கமாக இயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த திருமேனியை வணங்கும் போது உங்களுக்கு முழு பவரும் கிடைக்கும்.
அங்கேயாவது சுவாமி அங்கிட்டு இங்கிட்டும் ஆடிக்கிட்டு இருக்கும். இங்கே சுவாமி வச்ச இடத்துல அச்சரங்கள்லாம் வச்சு அதே இடத்துல இருக்கும். அது ஒரு பெரிய பவர். அதனால் நீங்கள் சொரிமுத்தையன் கோயிலே வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு பூர்வ பலன் ஐயப்பனுடைய முழு அனுக்கிரகமும் கிடைக்கும். அங்கே பண்ணக்கூடிய அபிஷேகத்தை இங்கே பண்ணுங்கள், அது போதும்.
Okay sir. Sir, சபரிமலையை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அங்கே ஐயப்பன் கோயிலை வந்து நம்ம வழிபடுறதை விட இங்கே சொரிமுத்து ஐயனார் இவரை வழிபட்டால் இன்னுமே ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போது கேரளாவிலே இருக்கிற நம்பூதிரிகள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வழிபடுற ஒரு வழக்கம் இருக்கா அவங்களுக்கு? நீங்கள் சொன்னதை வச்சு கேட்க.
அதாவது இந்த தடவை என்னுடைய மருமகன் ஒரு ஆள் சங்கர்னு சொரிமுத்தையன் பூஜை பண்ணவர், அவர் இங்கேருந்து போயிருக்கிறாரு.
ம்
நம்பூதிரி கேட்டிருக்காரு, எங்கேருந்து வரீங்கன்னு. சொரிமுத்தையன் கோயிலேருந்து வரோம். உடனே கீழே இறங்கி இந்த நம்பூதிரி கீழே இறங்கி மூலஸ்தானத்துலேருந்து வர்றீங்க, ரொம்ப ஒரு பெருமையான விஷயம்னு கேட்டிருக்காரு. அது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். அவங்க வந்து நம்ம சொரிமுத்தையன் கோயிலில் மூலஸ்தானம்னு சொல்லி வழிபாடு பண்ணுறாங்க.
ம்
அதுவும் தவிர அங்கே மகாலிங்கம், பெச்சியம் இவங்கெல்லாம் இருக்கிறது ஒரு விசித்திரமான ஒரு வழிபாடு. அது உணர்ந்ததுனால என்னால் இந்த இமோஷனல்
புரியுது சார், புரியுது சார், புரியுது.
எந்த இடத்துலையும் ஒரு பொருளை உணர்ந்து திருவாசகத்தில் சொல்லுவான். திருவாசகத்தில் முதல் பதிகத்திலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனுடைய அருள் இருந்தால் தான் திருவாசகத்தையே படிக்க முடியும்.
ம்
சொரிமுத்தையங்களை பொறுத்த மட்டும் பல இடங்களில் பல விஷயங்கள் நடக்குது. எனக்கும் அங்கே தான் குலதெய்வம்.
ம் ம்
அனுபவத்தில் கண்டதுனால நம்பூதிரி கீழே இறங்கி வந்து அவற்றை நெய்யை வாங்கி சுவாமிக்கு வேண்டி அபிஷேகம் பண்ணியிருக்கார்.
ம் ம் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த நம்பூதிரிகள் பூரா சொரிமுத்தையன் கோயிலில் ரொம்ப மூலஸ்தானம்னு சொல்கிறாங்க.
ம்
சபரிமலை கூட பெருசு இல்லை, ஐயப்பனுடைய மூலஸ்தானம் சொரிமுத்தையன் கோயில்னு கேரளா நம்பூதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்காங்க. நம்ம கேரளாவில் பாரம்பரியமாக இருக்கவங்களுக்கு இந்த விகேபுரம், சேர்மாதேவி இந்த பகுதியில் உள்ளவங்க ஒரு சிலர் கேரளாவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே உள்ள சுடலை, இங்கே இருக்கக்கூடிய சுடலை கரமனைங்கிற ஊரில் இருக்குது, அது குலதெய்வமாக வருது.
ம்
அவங்களுக்கு ஒரு சில ஆளுகளுக்கு ஐயப்பன் சொரிமுத்தையன் கோயில் சுவாமி குலதெய்வமாக வருது. அவங்களே நேரில் இறங்கி வந்த உடனே அந்த மலை எச்சிக்கு உள்ளே போன உடனே சன்னதியில் ஒவ்வொரு அடிக்கு கீழே பிரதர்சனம் பண்ணி வணங்கி போகிறாங்க. அவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்குறாங்க.
ம் ம்
அதேமாதிரி நம்பூதிரிகளும் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்து நம்பூதிரிகளும் கோயிலுக்கு வர்றாங்க. சொரிமுத்தன் கோயிலுக்கு முன்னால் வர்றது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ வந்து அந்த வாய்க்காலுக்கு வடபகுதியில் மாமிச படப்புகளை ஒதுக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் அவங்க பூரா இப்போ வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு வர்றாங்க.
சார், இப்போ நீங்கள் சபரிமலையில் வந்து சொரிமுத்து ஐயன் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அது உணர்வுபூர்வமாக நீங்கள் ஃபீல் பண்ணதால தான் இவ்வளோ எமோஷ்னல் ஆயிட்டீங்க அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது கண்டிப்பாக. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா பிரதான கோயிலில் வந்து கருப்பசாமி அப்படிங்கிறவர் இருக்கார் சபரிமலையில். இந்த பக்கம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சொரிமுத்து ஐயன் இந்த கோயிலில் வந்துட்டு எல்லா குலதெய்வங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க சார். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவர் வந்து ஐயப்பன் வந்து ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறவர்.
ம்.
அவருக்கு வந்து அமைதியான காட்டுக்குள்ளே தவம் இருக்கிறதுனால கற்பன்கிறவரும் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறவங்க.
ம்.
அதனால் அவருக்கு அந்த இடத்துல ஸ்தானங்கள் கொடுத்து கருப்பசுவாமி வந்து ராமரோட குமாரர், லவனும் குசனும் வந்ததில் இவர் கற்பனாக அவதரித்து அங்கே காவலுக்கு இருக்கிறார்.
ம். ம். ம்.
அவர் வந்து யாரையும் அழிக்கவோ வைக்கிறதோ கிடையாது. அதனால் அவர் அந்த இடத்துல வச்சிட்டாங்க. மற்ற இடங்களில் அம்பாளுக்கு சுடலைன்னு ஒரு தேவதை இருக்குது. அவர் வந்து சம்காரம் பண்ணக்கூடியவர், ரொம்ப ஆக்ரோஷமான, நம்பி வந்தவங்களை அவர் யாரும் கெடுத்ததில்லை.
ம். ம். ஆ, ஆ.
ஆனால் தவறுகள் நடக்கும்போது பல கோவில்களுக்கு காவல் தேவதையை வர வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இது ஊருக்குள்ளே உள்ள மக்கள் குணத்தை அறிஞ்சு அந்த காலத்துலேயே அந்த மாதிரி ஆகம விதிகளில் அதை செஞ்சுருக்குறாங்க.
ம்.
செஞ்சிருந்தோம் என்ன செய்ய, இன்றைக்கி பழனியில் அரகரான்னு சொல்லக்கூடாதுங்காங்க, அங்கேயும் ஒருத்தர் இருக்கார், மேலே அடிக்கக்கூடாதுங்காங்க.
<laughs>
இதெல்லாம் ஒரு பெரிய அழிவை நோக்கி போகக்கூடியது. மக்கள் வெகுண்டு எழுந்து எதிர்த்து கேட்காத அளவுக்கு இவங்க வந்து இந்த தவறுகளை பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்களை அழிக்கிறதுக்கு தான் அந்த சுடலையே உருவாயிருக்கு. சுவாமி அவன் அந்த இடத்துல அந்தந்த கோவில்களில் ஆவாகனம் பண்ணி வச்சது அதுக்காக தான் சுடலை வச்சுருக்காங்க. காட்டுக்குள்ளே இருக்க கோவில்களுக்கு பெரும்பாலும் கற்பன் தான் காவல் தேவதையாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
இது பரம்பரை பரம்பரையாக அந்த காலத்தில் சித்தர்களே அதை அப்படி வச்சுருக்குறாங்க.
ம். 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 Okay, okay sir. என்னோட தனிப்பட்ட ஒரு கேள்வி சார். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து சபரிமலையில வந்து போகணும் அப்படின்னு விரதம் இருக்கிறாங்க. அது 48 நாள் அப்படிங்கிறது வந்துட்டு முழுசா கடவுளோட மேல பக்தி வச்சு அது இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே வந்து நிறைய போதை பழக்கங்கள் இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டே மாலையை போடுறாங்க சார். இது வந்து எனக்கு பார்க்க ரொம்ப கொடுமையா இருக்குது இதெல்லாம் பார்த்தாலே. அதை பத்தின உங்களுக்கு கருத்து சொல்லுங்களேன்.
எல்லாம் கேட்கும்போது அந்த மாதிரி இல்லைன்னா அவங்கள நேரில் கண்ட.
கண்டிப்பா சார்.
நேற்று நான் தென்காசியிலேருந்து ட்ரெயினில் வரும்போது என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பிராமின் ஒரு ஆள் வர்றாரு. வாரவர் சொல்கிறாரு, அவர் கூட வந்தவங்களாம் சேற்று அடிக்காங்க வைக்கான்னு அது நடக்கிற பேசிட்டு வர்றார். ஐயப்பன் கோயிலுக்கு கிறிஸ்தவங்கள் வராங்க, முஸ்லீம் வராங்க அப்படின்னு சொன்னார். ஏம்னா அங்கே வாபர் சமாதியாக இருக்கிறான்.
ம். ம். ம்.
இஸ்லாமியர் காலம் தோன்றி ஒரு 600 ஆண்டுகள் தான் ஆகுது.
ம்.
ஐயப்பன் தோன்றி 2000 ஆண்டுக்கு முன்னாடி.
ம்.
இவர் எப்படி அங்கே சமாதானார்? சரி, அவன் கொடுக்குற திருநீரை அந்த இஸ்லாமியரை என்னைக்காவது பூசியிருக்காங்களா?
ஆ.
யோசனை பண்ணி பாருங்க.
ஆ.
அந்த சன்னதிக்கு ஏத்தாக்களை கொடுக்கக்கூடிய வாபர்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அந்த விபூதியை என்னைக்காவது பூசியிருக்காங்களா? இல்லை நம்ம கோவிலிருந்து அவங்க வணங்கி ஐயப்பன் நண்பர்னு சொல்லி உள்ளே வந்துட்டாங்க.
ம்.
அங்கே மட்டும் இல்லை, எந்தெந்த வழியில் காட்டுக்குள்ளே கோயில் இருக்கோ அந்த இடத்துல பூரா இவங்க ஒரு அனாதை பணத்தையாவது அறுத்து கொண்டு அடக்கம் பண்ணிடுதான். பண்ணிவிட்டு ஒரு பச்சை துணியை போட்டுதான்.
ஓ. ம். ம்.
இது பெரிய தவறு. அங்கே கோவிலுக்கு போகிறவங்க சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் பெரிய தவறு. இதனால் உள்ள பாதிப்பு அவங்க குழந்தைகள் பாதிப்படையும், அவங்க சந்ததிகள் அட்ரஸ் இல்லாமல் ஆகிடும்.
ம்.
வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. உன்னை யார் போக சொன்னா? உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நீ எதுக்கு கோயிலுக்கு போகிற?
கண்டிப்பா.
உன்னை ஐயப்பன் கூப்பிட்டாரா? எதுக்காக போகிற? நாங்கள் உப்பில்லா சாப்பாடை சாப்பிட்டு கோயிலுக்கு போயிருக்கோம்.
அதுதான் சார், நீங்க சொன்ன விரத முறை ரொம்ப கடுமையா இருக்கு.
உடம்புல தெம்பே இருக்காது, உடம்புல தெம்பே இருக்காது.
ஆனா இப்ப இருக்கிற
காரணம் என்னென்னா, ஐயப்பன் கோயில் போகிறது இப்போ கமர்ஷியல் டூரிஸ்ட் சென்டர் மாதிரி ஆகிட்டான்.
ம். ம்.
இதனால் அவங்களுக்கு அழிவு தானே ஒழிய, இயற்கை என்பது ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தில் நம்ம வேண்டாத சில முறைகளை பக்கத்தில் கொண்டு போகும்போது அதனுடைய சூழ்நிலைகள் மாறும்.
ம்.
அப்படி மாறும்போது தான் நமக்கு பூகம்பம், மழையால் சீரழிவு, அக்னியால் தீயால் பாதிப்பு, இப்படி பலவிதமான பாதிப்புகள், நோய்கள் எல்லாம் ஏற்படுது.
ம்.
இவன் போயிட்டு வந்துட்டு இந்த பீடி சட்டை அடிக்கிறவன் போயிட்டு வந்துட்டு அங்கே என்னத்தை போனோம், கோயிலுக்கு போய் ஒரே சங்கடமாக தாட்டம் இருக்குது அப்படிமா.
<laughs>
அங்கேயே 6:45 அரைங்காலம் அவனுக்கு வந்துடும். வந்தவுடனே கடங்காரன் வந்து நிற்பான். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இப்போ தானே போயிருக்கேன், அதுக்குள்ளே என்ன அப்படிமா. இது வந்து அந்த இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய மறைமுக தண்டனைகள்.
ம்.
இறைவன் வந்து யாருக்கும் தண்டனைன்னு கொடுக்க மாட்டான். அங்கே இருக்கக்கூடிய பரிவாரங்கள் அந்த தண்டனையை கொடுத்து இனிமேல் வரவிடாத அளவுக்கு என்னென்ன செயல்பாடுகள் உண்டோ அவ்வளோ பண்ணிடும்.
ம்.
இதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. இந்த சேற்று அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, வெத்தலை போடுறது, பீடி குடிக்கிறது.
ம். ம்.
இது இன்னொரு விஷயம் என்னென்னா, அது அவனுடைய சொந்த விருப்பம், அடிக்கான், அனுபவிக்க போகிறான். ஆனால் அவன் விடக்கூடிய புகையை மற்றவனும் சுவாசிக்கணுங்கிறது தலையெழுத்து இல்லை. அதனால் யார் வேணாலும் அந்த மாதிரி சேத்திரங்களில் வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் தட்டி கேட்கலாம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. இதை எஃப்ஐஆர் யாரும் போட முடியாது. கோயிலுக்குள்ளே வந்து அடிக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது, ஆகம விதியும் இருக்குது.
ம்.
அதனால் பொதுமக்களாக வெகுண்டு எழுந்து நடக்கக்கூடிய தவறை கேட்காத அளவுக்கு யாராக இருந்தாலும் அவனுடைய சேட்டையை விட மாட்டான். நீங்கள் துணிஞ்சு கேட்கலாம்.
Okay sir. Sir, இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன், அதுக்கப்புறம் சொரிமுத்து ஐயன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி என்னை மட்டும் நீங்கள் எமோஷனலாக கனெக்ட் பண்ணதெல்லாம் நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உணர்ச்சி பூர்வமான ஒரு பதிவாக தான் கண்டிப்பாக அது இருக்கும் சார். இதே மாதிரி வேற ஒரு பதிவில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.